நாற்பத்தி ஒரு வயசு ஆகுது, என்னால் கற்றுக்க முடியாதுன்னு சொன்னாங்க. அதனால நான் டைலரிங் ஆல்ரெடி டைலரிங், அதனால எனக்கு முக்கியமாக இது வேணுன்றதுக்காக இங்கே கற்றுக்கிறதுக்காக வந்திருக்கிறேன். நான் எல்லாம் எல்லோரும் போடுற மாதிரி எல்லா ஸ்டிச்சும் போடுறேன். என்ன ஒன்று, அவங்க கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணால் ரெண்டு நாள் பின்னாடி ஓரளவுக்கு போடுறேன். ஆனால் இருந்தாலும் அவங்க அளவுக்கு நான் ஒரு ஜாக்கெட் போட்டிருக்கேன். எனக்கும் கஸ்டமர் கொடுத்துருக்காங்க, இந்த கிளாஸ் முடிச்சதுக்கப்புறம் எடுத்துக்கிறேன்னு சொல்லியிருக்கிறேன். எல்லா ஸ்டிச்சும் எல்லாத்தையும் நான் கம்ப்ளீட் பண்ணி எல்லாமே போடுறேன். இங்கே இருக்கிற யோகா எல்லாமே எனக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இங்கே முதல் தலைமுறையில் சொல்லிக் கொடுக்குற எல்லாமே கற்று நல்ல முறையில் பயன்படுது எனக்கு.
நான் வந்து பிகாம் முடிச்சிருக்கேன். ஒர்க் பண்ணிட்டு தான் இருந்தேன். எனக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு வந்து பிடிக்கல, நம்ம பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அந்த மாதிரி ஒரு ஐடியா இருந்துச்சு. அப்போ தான் நான் வந்து இங்கே வந்து ஆரி ஒர்க் கற்று தராங்க முதல் தலைமுறை ட்ரஸ்ட்லன்னு சொல்லிட்டு தெரிஞ்சிச்சு. ஸோ இங்கே வந்து நாங்கள் ஆரி ஒர்க் கற்றுக்கிட்டோம். இப்போ வந்து எங்களுக்கு பேசிக் லெவல் முடிஞ்சிருச்சு. இது வந்து நான் பண்ண ப்ராஜெக்ட் தான். இது மூலியமா எனக்கு வந்து இப்போ ஆர்டர்ஸ் வந்துட்டு இருக்கு. ஆரி ஒர்க்னா வந்து பிளவுஸ்ல மட்டும் போடுறது கிடையாது. இந்த மாதிரி நம்ம வந்து கிஃப்ட்ஸ் கூட பண்ணலாம். இந்த மாதிரி அவங்க ஃபோட்டோஸ் அமிச்சா கூட நம்ம அதை வச்சு இந்த மாதிரி ஹேண்ட்மேடாக பண்ணி கொடுக்கலாம்.
நான் இங்கே ஆரி ஒர்க் கற்றுக்கின்னு எனக்கு பக்கத்துல இருந்து பா என் ஒர்க்கு பிடிச்சி நான் எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு ப்ளவுஸ் கேட்டாங்க. அதை நான் கரெக்டாக பண்ணுறேன், ரொம்ப ஃபிட்டிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லி டைலர் வந்து எனக்கு ரெண்டு ப்ளவுஸ் வந்துச்சு. அப்புறம் நிறைய ப்ளவுஸ் வரதை பார்த்து பக்கத்தில் இருக்கவங்களும் என்கிட்ட ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ ஒரு ஒரு மூணு மூணு ப்ளவுஸ் இருக்குது. அதை நான் முடிச்சு கொடுக்கணும். ஒரு பத்து நாளாக டைம் கேட்டிருக்காங்க, முடிச்சு கொடுக்கணும்.
நான் வந்து ரெண்டு பசங்களை வச்சுருக்கேன். என்னால் எங்கேயும் வெளியே போய் ஒர்க் பண்ண முடியல. அதுக்காக இங்கே ஆரி சொல்லி கொடுக்குறாங்கன்னு சொல்லி நான் இங்கே வந்து கற்றுக்கிட்டேன். என் பசங்களையும் பார்க்க முடியுது. எனக்கு ஆரி ஒர்க்குமே நல்ல ஒரு கான்ஃபிடென்ட்டை கொடுத்துச்சு. இங்கே வந்து கவர்மெண்ட்லேயே சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. நாங்கள் இன்கேஸ் வந்து முடிச்சுட்டு ஷாப் ஓப்பன் பண்ணணும் நாங்கள் அப்படின்னா கூட எங்களுக்கு லைசன்ஸ் வரைக்குமே அவங்க எங்களுக்கு வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. ப்ளஸ் அதோட சேர்ந்து வந்து நாங்கள் பிஸ்னஸ் வந்து டெவலப் பண்ணிகிட்டே இருக்கோம் அப்படின்னா லோன் கூட வாங்கி தர மாதிரி எல்லாம் ஃபியூச்சரில் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு எல்லாமே பிளான் இப்போவே பண்ணிட்டு தான் இருக்காங்க. இது வந்து பெண்களுக்கு வந்து நல்ல முன்னேற்றத்தை கொடுக்குது, யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும்.
பார்த்தீங்கன்னா முன்னாடி நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். பட் என்னால் குழந்தைக்காக வேலையை விட வேண்டிய சுச்சுவேஷன் வந்துச்சு. ஸோ அப்போ வீட்டில் இருக்க வீட்டில் இருக்கிறது ஒரு மாதிரி இருந்தது. ஒர்க் பண்ணிக்கிட்டு நமக்குன்னு ஒரு இன்கம் இல்லையே அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தப்போ என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க இங்கே டிரைவிங் கற்றுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க முடிச்சுட்டு இந்த மாதிரி பியூட்டிஷியன் ஆரி இதெல்லாம் போய் சொல்லித்தராங்க, நீ போய் கற்றுக்கிறியா அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு ஓகே, ஆஃப் டேன்றதுனால ஓகே நம்ம ஃபோர் ஹவர்ஸ் தானே ஸ்பெண்ட் பண்ண போகிறோம், ட்ரை பண்ணால் என்ன அப்படின்றதுக்காக தான் நான் இங்கே வந்தேன். ஃபஸ்ட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா ஆரி அண்ட் ஹேண்ட் எம்ப்ராய்டரி தான் சொன்னாங்க. பட் வரும்போது பார்த்தீங்கன்னா உள்ள நிறைய விஷயம் இருக்குது. டிசிப்ளின், பஞ்சுவாலிட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம டைமிங் கம்பல்சரி எல்லாருமே டைமிங் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது. இந்த டைமிங் பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே மட்டும் கிடையாது, வெளியில சப்போஸ் எங்கேயாவது போகிறோம் இல்லை ஏதாவதுன்னா கூட எல்லாத்துக்குமே அந்த டைமிங் ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுது. ப்ளஸ் அது இல்லாமல் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து பார்த்தீங்கன்னா யோகா சொல்லி தராங்க.
அதுவுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இங்கே உட்காந்துட்டு நாங்கள் ஒரு ஃபோர் ஹவர்ஸ் நாங்கள் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா பேக் பெயின், கண்ணு வலிக்கிறது, உடம்பு இந்த மாதிரி நிறைய பெயின் இருக்குது. ஸோ அதுக்கெல்லாம் ரொம்ப அது ரிலீஃபாகவும் இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. மைண்டும் சரி, ஹெல்த்தும் சரி, எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. வந்தும் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா ஆரியை பற்றி எனக்கு ஒரு ஜீரோ நாலேஜில் தான் வந்தேன். எதுவுமே தெரியாது. ஆரி நம்ம ஜஸ்ட் நம்ம வெளியில கொடுத்து வாங்கி போட்டிருக்கோம் அப்படின்றது மட்டும்தான். பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து போடுறதுக்கு அப்புறம் இப்போ நாங்கள் ஒரு ப்ளவுஸே வேர் பண்ணியிருக்கோம். Six thousand seven thousand value உள்ள ஒரு ப்ளவுஸ் போட்டிருக்கோம். ஆக்சுவலாக அது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸ்டார்டிங் ப்ளவுஸ் வந்து நம்ம ஒரு சின்ன டவுட்டுன்னா கூட முகம் சுளிக்காம இதுதான் அப்படின்றது ஒரு ஒரு விஷயத்தையே நாங்கள் எத்தனை தடவை கேட்டாலும் சொல்லி தராங்க. ஆக்சுவலாக அது ரொம்ப இதுவாக இருக்குது. நம்ம காசு கட்டி கற்றுக்கிறது கூட அவ்வளோ சொல்லி தருவாங்களான்னு தெரியல. பட் இங்கே வந்து ஒரு சின்ன சின்ன ஒரு நுணுக்கம் கூட நல்லா சொல்லி தராங்க. நம்ம கற்றுக்குறோம் அப்படின்றது மட் அது மட்டும் இல்லாமல் அதையும் மீறி நம்ம இங்கே கற்றுக்கிட்டு வெளியில போய் நமக்கு மட்டும் வேர் பண்ணாமல் வெளியிலயும் நம்ம போடலாம். ஒரு ஷாப் எப்படி வைக்கலாம், ஒரு கஸ்டமரை எப்படி ஹேண்டில் பண்ணணும், என்ன மாதிரி டெக்னிக்ஸ்லாம் இருக்குது, இப்படி நிறைய எல்லாமே ஃபேப்ரிக்ல இருந்து மெட்டீரியல் குவாலிட்டியில இருந்து இப்படி கஸ்டமரை ஹேண்டில் பண்ணுறது, ஷாப் எப்படி பிளான் பண்ணுறது, இப்படி எல்லாத்துக்குமே சொல்லி தராங்க. அது ஆக்சுவலாக நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். எங்களை எங்களோட ஷாப் எப்படி இருக்கணுன்றது நாங்களாவே ஓனாக ஒவ்வொருத்தருமே பிளான் பண்ணி அதுக்குமே ஒரு சார்ட் போட்டு நாங்கள் காமிச்சிருக்கோம். ப்ளஸ் அது இல்லாமல் நாங்கள் அசைன்மெண்ட்லாம் பண்ணியிருக்கோம். இது எங்களோட ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட். ஆக்சுவலாக இதெல்லாம் நாங்கள் போடுவோம்னு எக்ஸ்பெக்ட் பண்ணல. பட் நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் போட்டிருந்தோம். இதெல்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இது போட்டிருக்கோம், ப்ளஸ் ப்ளவுஸ் போட்டிருக்கோம். அப்புறம் ஒரு ஹேண்ட் எம்ப்ராய்டரியில் ஃப்ராக் போட்டுக்கிட்டு இருக்கோம். அது இல்லாமல் மோட்டிஃப் நிறைய போட்டிருக்கோம். இந்த மோட்டிஃப் வந்து நம்ம ட்ரெஸ்ஸில் மட்டும் அப்ளை பண்ணுறோன்னு இல்லாமல் இப்போ கிஃப்ட் கிஃப்டாகவும் நம்ம அதை ரெடி பண்ணலாம். நிறைய கிராஃப்ட் ஒர்க்ஸாகவும் பண்ணலாம். ரிலேட்டிவ்ஸ்க்கு இல்லை சேல் பண்ணுறதுக்கு இப்படியும் பண்ணலாம். இப்படி பல வகையில் யூஸ் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் இங்கே சித்தா கேம்ப் வைக்கிறாங்க, அதுவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்படி ஒன் பை ஒன் வந்தோம் ஆரி கற்றுக்கிட்டோம் போகிறோம் அப்படின்றதையும் மீறி நிறைய உள்ள வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கில்ஸ் இருக்கு. இப்போ கம்ப்யூட்டர் நாலேஜ் இல்லாதவங்களுக்கு கம்ப்யூட்டரும் சொல்லி தராங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு ஹேண்டில் பண்ண தெரியாது, நான் ஒரு ஷாப் வைக்கிறேன், எனக்கு ஸ்டிச் பண்ண மட்டும்தான் தெரியும்னு இல்லாமல் எனக்கு வந்து என்னோட பில்லிங்குமே என்னால் மேனேஜ் பண்ண முடியும், என்னோட நான் போடுற என்னோட பிளவுசஸை என்னால் ஆட்ல விளம்பரப்படுத்த முடியும், எல்லாருக்கும் அதை தெரியப்படுத்த முடியும் அப்படின்றது வரைக்கும் சோசியல் மீடியால எப்படி அதை நம்ம வெளியில கொண்டு வரலாம், நம்மளோட ப்ராஜெக்ட் எப்படி ஒர்க்ஸ் எல்லாம் காட்டலாம் அவங்களுக்கு அப்படின்றது வரைக்கும் சொல்லி தராங்க. அதெல்லாம் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்ஸ்டா இங்கே வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். எங்களோட நிறைய போஸ்ட் போட்டிருக்கோம், ரீல்ஸ் எங்களோட பிளவுஸ்லாம் அந்த மாதிரி காட்டுறோம். ஸோ ஆக்சுவலாக அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. இன்னமும் கற்றுக்கிட்டு இருக்கோம். நாங்கள் ஆரி பேசிக் லெவல் முடிச்சுட்டு அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் போட்டுட்டு இருக்கோம். இதை முடிச்சுட்டு இப்போ அட்வான்ஸ் லெவல் தான் போட போகிறோம். அது எல்லாமே இப்போ நிறைய போட்டுட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லாம கண்டிப்பா இங்க முடிச்சுட்டு நாங்க போயிட்டு சும்மா இருக்க போறது இல்லை. ஸோ கண்டிப்பா நாங்க இங்க வரும்போது சாதாரணமா வந்திருந்தாலுமே இப்போ எங்களுக்குள்ள ஒரு கண்டிப்பா ஷாப் வைக்கணும், ஃபியூச்சர்ல நமக்காக ஒரு இன்கம் வேணும் அப்படின்றதையும் மீறி நிறைய பண்ணலாம், நம்ம ஃபேமிலியும் பார்த்துக்கலாம், குழந்தையும் பார்த்துக்கலாம். இதே ஒரு ஆஃபீஸ் போகணுன்னா ஆஃபீஸ் காலைல போகணும், ஈவினிங் வந்தோம், குழந்தைய டைமிங் வச்சு தான் பார்க்க முடியும். பட் இப்போ இப்போ எங்களுக்கு அந்த மாதிரி கிடையாது. நாங்கள் வீட்லேயே உட்காந்து பண்ணுறோம், குழந்தையும் பார்த்துக்குறோம், ஃபேமிலியையும் பார்த்துக்குறோம். ஸோ இது எல்லா வகையிலுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ ஃப்யூச்சர்லேயும் ஷாப் வைக்கலாம் அப்படின்ற ஐடியா எங்களுக்குள்ள நல்லாவே இருக்குது. ஸோ ஃப்யூச்சரில் பண்ண போகிறோம்.
வணக்கம், என்னோட பேர் துளசி. நான் முதல் தலைமுறை ட்ரஸ்ட்டில் ஆரி ட்ரைனராக இருக்கேன். நான் கந்தஞ்சாவடிலேருந்து வரேன். ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் கண்ணகி நகரில் தான் இருந்தேன். அப்போது நான் இங்கே இருக்கும்போது பிஏ முடித்து ஒரு வேலைக்கு போயிட்டு இருந்தேன். வேலை வந்து பாதியிலே நின்றுச்சு எனக்கு. அங்கே வந்து ப்ராஜெக்ட் முடிஞ்சதால் என்னால் வேலையை கண்டினியூ பண்ண முடியல. ஒரு மூணு மாதம் நான் வீட்டில் தான் சும்மா தான் இருந்தேன். அப்போது எனக்கு வந்து இங்கே முதல் தலைமுறை ட்ரஸ்ட்டில் ஆரி அண்ட் ஹேண்ட் எம்ப்ராய்டரி சொல்லித்தராங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். சின்ன வயசுலேருந்தே நான் நிறைய கைத்தறி அந்த இதெல்லாம் வந்து கிராஃப்ட், ஹேண்ட் கிராஃப்ட்லாம் நான் நிறைய பண்ணுவேன். ஸோ இதில் எனக்கு வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருந்ததால் நான் வந்து இங்கே வந்து கற்றுக்கிட்டேன். நான் கற்றுக்கும் போது எனக்கு வந்து எண்பது ஸ்டிச்சஸ் தான் சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கு முன்னாடி, அதாவது வந்து நான் கற்றுக்கிறதுக்கு முன்னாடி பேட்ச் வந்து ஒரு ஐம்பது ஸ்டிச்சு தான் சொல்லி கொடுத்தாங்க. அதாவது ஹேண்ட் எம்ப்ராய்டரி மட்டும் கவர் பண்ணுற மாதிரி சொல்லி கொடுத்தாங்க. அது வந்து போதிய அளவுக்கு நம்ம வந்து ஏர்ன் பண்ணுற மாதிரி நமக்கு அது யூஸே இல்லை. அதுக்கப்புறம் எங்களுக்கு சொல்லி கொடுக்கும்போது எண்பதா சொல்லி கொடுத்தாங்க. அப்போ வந்து எங்களுக்கு அதுவுமே வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனாலுமே அதில் நாங்கள் நிறைய வந்து ப்ளவுஸ் ரேட் எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும், நாங்கள் எப்படி சுயமாக தொழில் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் நாங்கள் கொஞ்சம் கற்றுக்கிட்டோம். அதை கற்றுக்கிட்டு இல்லாமல் நான் இன்னும் கொஞ்சம் அடிஷ்னலாக நிறைய வீடியோஸ் பார்க்கறது, கொஞ்சம் வெளியே போயிட்டு ஷாப்லலாம் ஒர்க் பண்ணேன். ஒர்க் பண்ணி நிறைய நான் கொஞ்சம் கற்றுக்கிட்டேன். கற்றுக்கிட்டு இங்கே வந்து ஆரி ஹேண்ட் எம்ப்ராய்டரிக்கு ட்ரைனர் வந்து தேர்வு பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போது எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கிடைச்சிது. இது முழுக்க முழுக்க வந்து பெண்களுக்காக ஏற்படுத்திட்டு இருக்காங்க. இப்போ நாங்கள் வந்து ஃபிஃப்த்து பேட்ச், இது aari and hand embroidery fifth batch நடக்குது. ஒரு பேட்சுக்கு ரெண்டு ஷிஃப்டாக பிரிப்பாங்க. மார்னிங் நைன் தேர்ட்டிலேருந்து ஒன் தேர்ட்டி ஒரு ஷிஃப்ட்டும், டூ ஓ கிளாக்லேருந்து சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் ஒரு ஷிஃப்ட்டும், ஸோ ரெண்டு ஷிஃப்டாக பிரிப்பாங்க. ஒரு பேட்சுக்கு மொத்தமாகவே நாற்பதுலேருந்து அறுபது பேர் இங்கே படிக்கிறாங்க. அந்த மாதிரி இப்போ வந்து அஞ்சு பேட்ச் வந்து கம்ப்ளீட் ஆக போகுது. இதில் வந்து நான் ரெண்டு பேட்ச் வந்து எடுத்திருக்கேன். அதாவது நாலு ஷிஃப்ட் வந்து நான் கம்ப்ளீட் பண்ண கம்ப்ளீட் பண்ண போகிறேன். ஸோ எனக்கு வந்து ரொம்ப இதுவாக இருக்குது. நூற்றி இருபது ஸ்டிச்சு இப்போ நான் வந்து இவங்களுக்கு நூற்றி இருபது ஸ்டிச்சு சொல்லித்தரேன். எப்படின்னா ஒரு ஆயிரம் ரூபாயில இருந்து ஸ்டார்ட் பண்ணி எங்களால் வந்து ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் வரைக்கும் உள்ள ஒரு ஆரி ஒர்க் பிளவுஸ் எங்களால் போட முடியும். என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் ஒவ்வொருத்தராலையுமே அதை போட முடியும். அந்த அளவுக்கு நாங்கள் வந்து இங்கே ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த வாய்ப்பு வந்து முழுக்க முழுக்க இறையன்பு சாரால ஏற்படுத்தப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் இறையன்பு சார் வந்து எங்களுக்கு வந்து இதெல்லாம் பண்ணணும், பெண்களோட முன்னேற்றத்துக்காக என்னென்னலாம் கொண்டு வரணும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அது அடிப்படையில மாரிசாமி சார் தான் இங்க நிறைய ஐம்பது ஸ்டிச்லாம் பத்தாது, கண்டிப்பா நிறைய கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எண்பதா மாத்தினாங்க. இப்ப நூத்தி இருபதா மாத்தி ஒவ்வொரு பெண்களோட வாழ்வாதாரத்துக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்கு. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பெண்கள் வந்து நார்மலாவே ஒரு மேரேஜ் ஆயிடுச்சு அப்படின்னாலே வீட்டை விட்டு வெளியே வராத சுச்சுவேஷன் நிறைய இருக்கு. அதுக்கப்புறம் குழந்தைங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளேயே இருந்துடுறாங்க. இங்க கண்ணகி நகர் பகுதியில இருக்கிற பெண்கள் முக்கியமா சொல்ல போனா அவங்க வீட்டுல வந்து குழந்தைங்களுக்கு பால் பாக்கெட் வாங்குறதுக்கே நிறைய பேர் வீட்டுல அந்த கஷ்டம் இருக்கு. இப்போ இங்க படிச்சுட்டு போற ஒவ்வொருத்தருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க இங்க இருந்து இதை கத்துட்டு போயிட்டு தொழில் எப்படிலாம் பண்ணணும்னு கத்துட்டு போயிட்டு வீட்டுல ஒரு சும்மா ஒரு ஆயிரம் ரூபாய் நாங்க ஸ்பெண்ட் பண்ணாலே ஒரு ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் நாங்க அதுல இருந்து ஏர்ன் பண்றோம். எங்க குழந்தைங்களுக்கு நாங்களே வந்து வீட்டுக்கார்கிட்டயோ இல்ல வெளியே யார்கிட்டயோ காசு கேட்காம ஏதாவது ஒண்ணு வேணும்னா அவங்களுக்கு நாங்க செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒவ்வொருத்தரும் எங்களுக்கு அந்த ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இங்க இருக்கு. இங்க வந்து நாங்க சொல்லி கொடுக்கறது மட்டும் இல்ல, ஏஜ் லிமிட்டுன்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. ஆஹ் பதினெட்டு வயசுல இருந்து ஸ்டார்ட் ஆகி இங்க நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் உள்ளவங்க கூட படிக்கிறாங்க. அவங்களுக்கு கண்ணு தெரியல அப்படின்னா கூட, ஏன்னா கண்டிப்பா அந்த ஆரி ஒர்க் பண்ணும்போது அந்த நீடெல்லாம் பிடிக்கும் போது ஐ இஷ்யூஸ் இருக்கு. அவங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே அந்த ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு இங்கேயே வந்து அந்த வீக்லி கேம்ப் நடக்குது. அதுல வந்து அவங்களோட ஐ செக்அப் பண்ணி அவங்களுக்கு கிளாஸஸ் கொடுக்கறது எல்லாமே இங்கேயே ஃபெசிலிட்டி பண்ணி தராங்க. இங்க வந்து இவங்களுக்கு ஏஜ் லிமிட் மட்டும் இல்ல, இவங்களுக்கு வந்து குழந்தைங்களை கூட்டிட்டு வர்றதுக்கு எல்லாத்துக்குமே அலோவ் பண்றோம். படிக்காதவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஃபோர்த்து ஃபிஃப்த்து படிச்சவங்க, ஸ்கூலே போகாதவங்களாம் இருக்காங்க. அவங்க வந்து இப்ப நாங்க இங்கிலீஷ்ல வந்து எழுதி போடுறது எல்லாமே வந்து மோஸ்ட் இங்கிலீஷ்ல தான் இருக்கும். ஏன்னா ஸ்டிச்சஸோட நேம் எல்லாமே இங்கிலீஷ்ல தான் இருக்கும். அப்போ அவங்களுக்கு தமிழ்ல புரியணும், இங்கிலீஷ் எழுதவும் தெரியணும், பிஸ்னஸ் பண்றதுக்கு ஒரு நாலேஜும் அவங்களுக்கு இருக்கணுன்றதுக்காக இங்கவே அவங்களுக்கு ஸ்பெஷலா வந்து என்னென்ன ஸ்கில் அவங்களுக்கு கற்றுக் கொடுக்க முடியுமோ கற்றுக் கொடுத்துட்டு இருக்கோம். தமிழ் எழுத படிக்க கற்றுக் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தரோட ஒருத்தரோட ஒருத்தர் சேர்ந்து நிறைய பயிற்சிகள் இங்கே இது பண்றாங்க. அது இல்லாம இங்க முடிச்சுட்டு போனவங்க நிறைய பேர் ஷாப்பும் வச்சிருக்காங்க. ஷாப் வச்சு விசிட்டிங் கார்டு அடிச்சு நிறைய பேர் கொடுக்கறது, நிறைய ஆர்டர்ஸ் வாங்கி பண்றது, அந்த மாதிரி நிறைய பேர் வந்து சேர்ந்து சுயமா எங்களாலேயே முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த வாய்ப்பு வந்து எங்களுக்கு வந்து இந்த கற்றல் மையத்துல, முதல் தலைமுறை கற்றல் மையத்துல தான் எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தாங்க. அதுக்காக எங்களுக்கு நன்றி.